திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருச்சிற்றம்பலம். திரு மாணிக்கவாசக சுவாமிகள் அருளிய எட்டாம் திருமுறை திருவாசகம் அச்சோப் பதிகம். முத்தி நெறி அறியாத மூர்க்கருடும் முயல்வேனை, முத்தி நெறி அறியாத மூர்க்கருடும் முயல்வேனை, பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அருவித்து சிவமாக்கி என்னையாண்ட, சித்தமலம் அருவித்து சிவமாக்கி என்னையாண்ட அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அத்தன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை, நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை, சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம், சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம், குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்த எனக்கு அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அறியும் வண்ணம் அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பொய்யெல்லாம் மெய்யென்று புனர்முலையாள் போகத்தே. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முலையார் போகத்தே. மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி. மையலுற கடவேனை மாலாமே காத்தருளி. தையலிடம் கொண்டபிரான் தன்கழலே சேரும் வண்ணம். தையலிடம் கொண்டபிரான் தன்கழலே சேரும் வண்ணம். ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனை. மன்னதனில் பிறந்தைத்து மாண்டு விழ கடவேனை. எண்ணமில்லா அன்பருளி எனையாண்டிட்டு என்னையுந்தன். எண்ணமில்லா அன்பருளி எனையாண்டிட்டு என்னை உந்தன் சுண்ணவெண்ணீறு அணிவித்து தூணறியே சேரும் வண்ணம். சுண்ணவெண்ணீறு அணிவித்து தூணறியே சேரும் வண்ணம். அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அண்ணல் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு. பஞ்சாய அடிமடவார் கடை கண்ணால் இடர்பட்டு. நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன். நெஞ்சாய துயர் கூற நிற்பேனுன் அருள் பெற்றேன் உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று. உய்ஞ்சேன் நான் உடையானே அடியேனை வருக என்று. அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அஞ்சேல் என்று அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி. வெந்து விழும் உடற்பிறவி மெய்யென்று வினை பெருக்கி. கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை. கொந்து குழல் கோல்வளையார் குவிமுலை மேல் வீழ்வேனை. வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசும் மறுத்து. வந்த மறுத்து எனையாண்டு பரிசரையன் துரிசும் மறுத்து. அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. அந்தம் எனக்கு அருளியவாறு ஆர் பெறுவார் அச்சோவே. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. தையலார் மையலிலே தாழ்ந்து விழ கடவேனை. பையவே கொடு போந்து பாசம் என்னும் தாழுருவி. பையவே கொடு போந்து பாசம் என்னும் தாழுருவி. உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை. உய்யும் நெறி காட்டுவித்திட்டு ஓங்காரத்து உட்பொருளை. ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவார் ஆர்பெறுவாரச்சோவே. ஐயன் எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி, சாதல் பிறப்பு என்னும் தடஞ்சுழியில் தடுமாறி, காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை, காதலின் மிக்கு அணியிழையார் கலவியிலே விழுவேனை, மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம், மாதொரு கூறு உடைய பிரான் தன்கழலே சேரும் வண்ணம், ஆதி எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. ஆதி எனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை, செம்மை நலம் அறியாத சிதடரொடும் திரிவேனை, மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன்தான், மும்மை மலம் அருவித்து முதலாய முதல்வன்தான், நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த, நம்மையும் ஓர் பொருளாக்கி நாய் சிவிகை ஏற்றுவித்த, அம்மையனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. அம்மையனக்கு அருளியவாறு ஆர்பெறுவாரச்சோவே. திருச்சிற்றம்பலம். திரு மணிவாசக பெருமான் மலரடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். காவாய் கனகத்திரளே போற்றி. கைலை மலையானே போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். குருவே சரணம். அடியேன் புவனேஷ். திருச்சிற்றம்பலம்.